தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும், ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய குணமும் சிம்மத்துக்கிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு பிரம்மாண்டமா வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அந்த ராகு பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா வேணும். உங்க ஆசையை வெளிப்படுத்தக்கூடிய சுக்கிர பகவான், ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், எல்லாமே ஆண்மை தன்மை எல்லாமே சுக்கிர பகவான் தான். புடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க. நிறைய பேர் திருமணத்தை பத்தி கவலையே படாதீங்க. சிம்மராசிக்கு நிறைய பேர் இந்த சுக்கிர ராகு இணைஞ்சதுனால கண்டிப்பா திருமணம் உண்டு. இப்ப வேலை கிடைக்காதெல்லாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்காச்சும் அரசாங்க வேலை வரும். இப்ப பாத்துக்கங்க, இந்த நேரத்துல பாருங்க, இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிய நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பா எல்லாருமே வாழ்க்கையில ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசையான பெயர்ச்சி, அற்புதமான பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதி பெயர்ச்சியாகி மார்ச் மாசம் 1ஆம் தேதி வரை எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாள் அம்மன் அருள் டிவில. கண்டிப்பா இது மிகப்பெரிய யோகங்க. ஏன்னா பிரம்மாண்டமான கிரகம், நட்பு கிரகம், ராகுவோட அந்த சுக்கிர பகவான் இணைகிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கும். ஒண்ணு. அடுத்து குருவுடைய பார்வை சுக்கிர மேல படுது. ரெண்டு. நல்லா பாருங்க, பெருங்கொண்ட பணமும் தற்போதைய வருமானமும் ஆசையும் கலையும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துரும். யாரு ஜாதகத்துல நான் ஓப்பனா சொல்றேங்க, ராகு சுக்கிரன் குரு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உங்க வாழ்க்கையில இருக்குது. கண்டிப்பா அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவான் வர்றாருன்னா சொகுசு காரு சொகுசு பங்களா ஆசைப்பட்ட விஷயத்த அடைய போறீங்க. அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இப்ப சுக்கிரன் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி. எப்படி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையான குணமும் இந்த சிம்மத்துக்கிட்ட நிறைய இருக்கும். எப்படி தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும், ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய குணமும் சிம்மத்துக்கிட்ட நிறைய இருக்கும்.
நல்ல ஒரு திறமையான குணம் இந்த சிம்மத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்ல ஒரு யோகமான இடத்துல இப்ப சூப்பரா உங்க ராசி மேல பார்வை கொடுக்குறாரு. கண்டிப்பா அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு பிரம்மாண்டமா வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அந்த ராகு பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா வேணும். எப்படி பிரம்மாண்டத்துக்கு ராகு பெரிய அளவுல வாழ்க்கையில சாதிக்கணும்னா ராகு பகவான் தொடர்பு இருந்தா சாதிக்க முடியும். ஒரு ராகு பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல உள்ள தோஷத்தை எடுத்து வெளியில காட்டக்கூடிய நல்லா தெரிஞ்சுக்கணும். ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. ராகு கூட யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அள்ளி கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரே கிரகம் ராகு பகவான். அவர் போய் இப்ப சுக்கிர பகவானும் சேர்ந்து இணைகிறாங்க. சுக்கிரனா என்ன? ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிரன் எல்லாமே எதுவுமே யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. உங்க ஆசையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். எல்லாமே ஆண்மை தன்மை எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்ப இது முக்கியமான கிரகமாவது. அதுவும் 11ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் நேரா சுக்கிர பகவான் உங்களுக்கு பாக்குறது நேரா 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் நிக்கிறாரு. உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா சுக்கிர பகவானு? நல்லா தெரிஞ்சுக்க. உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா 3ஆம் வீட்டு அதிபதி. 3ஆம் இடத்துல என்ன இருக்கு சொல்லுங்க? வெற்றி இருக்கு. நீங்க தோப்பீங்களா வெற்றி ஜெயிக்கப்பீங்களா? அந்த ஸ்தானம் 3ஆம் இடம் தான். முயற்சி, தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம், படிப்பு, கல்வி எல்லாமே 3ஆம் இடம். ஒரு மனிதனுக்கு 3ஆம் இடம் நல்லா இருந்தாவே எல்லாமே வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அடுத்து தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம் எல்லாமே இந்த 3ஆம் இடம் தான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா 10ஆம் வீட்டு அதிபதி. நீ எப்படிப்பட்ட உனக்கு பதவி கிடைக்கும், எப்படிப்பட்ட அந்தஸ்து இருக்கும், உன்னுடைய மதிப்பு மரியாதை எப்படி இருக்கும்னா அந்த 10ஆம் இடத்தை பார்க்கணும். புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில் 10ஆம் இடம் தான் எல்லாமே நிறைய இருக்கு பாருங்க. எப்படி 10ஆம் இடத்துல பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ எல்லாமே இந்த 10ஆம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு 10ஆம் இடம் நல்லா இருந்தாவே அவன் பெரிய அளவுல உலகம் பேசக்கூடிய அளவுக்கு பயங்கரமான திறமையான குணம் 10ஆம் இடத்துல நிறைய விஷயம் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும். தொழிலுக்கே 10ஆம் இடம் தான். இப்படிப்பட்ட கிரகம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்படிப்பட்ட கிரகம் உங்க ராசியை பாக்குது. இது நல்லதா கெட்டதா? நல்லதுதானே. வெற்றியும் தொழிலும் உங்கள் பக்கம் ராஜா. இப்ப கொடுப்பாரு பாருங்க வெற்றியை. நீ என்னமா பண்ணீங்க, எதையும் பார்க்காதீங்க. உங்களுக்கு அஷ்டம சனி அப்படி இருக்குன்னு உங்களுக்கு பயப்படுவாங்க, எதுக்குமே பயப்படாதீங்க. உங்க ஜாதகம் நீங்க பார்க்கக்கூடிய ஒரே விஷயம், ராகு பகவான் உங்களுக்கு யோகமான கிரகமா. எல்லாமே ராகு தான் இங்க கண்ட்ரோல் எடுத்துப்பாரு. சுக்கிர பகவான் நல்ல கிரகமா. உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இந்த கிரகம்னா இருக்குது, எப்படி இந்த கிரகம்னா எத்தனாம் இடத்துல இருக்குது, இதை மட்டும் நீங்க செக் பண்ணிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க. சூப்பரான ஒரு பலன் கண்டிப்பா வரும்.
ஏன்னா சிம்மராசி சொல்றது என்ன சொல்றீங்க நீங்க? நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ண அப்படிங்கிறீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு சூப்பரான நேரத்தை கண்டிப்பா இப்ப கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்கும். மிஸ் பண்ணிடக்கூடாது. சிம்மம் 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 சிங்க நடை போட போதுங்க. இப்ப சிம்மராசியை பொறுத்தவரை எதுக்குமே கலங்காதீங்க. யாருமே கர்மா இல்லாம தான் கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்மால பிறந்திருக்கோம். ஆனா பரிகாரம் நம்முடைய முன்னோர்கள் முனிவர்கள் ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. அதனாலதான் கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த அஷ்டம சனி என்னமோ பண்ணுவோம், நிறைய பேருக்கு நிறைய தடங்களை கொடுக்கும். ஒண்ணும் இல்லை, படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகத்துல நிறைய தடங்களை கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா அஷ்டம சனி தாமதப்படுத்தும். கடன் இல்லாத ஆளே இல்லை. நீங்க கேட்டு பாருங்க, யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, இடமா, பூமியா, சொத்துல உள்ள பிரச்சனையா, தடங்களா எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த சிம்ம ராசியா கண்டிப்பா இருப்பீங்க. இதுல கேட்டு பாருங்க. பொண்ணா இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், பழக்க வழக்கமா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், கூட்டாளியா இருக்கட்டும், ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு தொடர்பா இருக்கட்டும், இல்ல கணவன்கள் ஒரு மன வருத்தமா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தது யாருன்னா சிம்மத்தை தான். சிம்மக்காரங்க, சிம்மராசிக்காரங்க நிறைய திருமண தடை வந்துகிட்டே இருக்குது. இப்ப ரீசெண்டா பாருங்க, பொருளாதார வருமானத்தை ஒரு தடங்கள் இருக்கும். கமிஷன், அதாவது காசு பணத்தை கொடுத்துட்டு ஒரு தடங்களை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. ஜாமீன் போட்டு நிறைய பேர் மாற்றிருப்பீங்க. மூத்த சகோதர உறவு, இல்ல கூட்டாளி நண்பர்கள் சம்பந்த விஷயம் ஒரு தடங்கள் தாமதம் எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி கண்டிப்பா பாத்தீங்க. அதே மாதிரி தொழில் உத்தியோகத்துல ஒரு தடங்களை பார்த்திருப்பீங்க. வேலை நிறைய பேர் கிடைச்சிருக்காது. வேலை உத்தியோகத்துல நிறைய தடங்களை விஷயத்தை சந்திச்சது யாருன்னா இந்த சிம்ம ராசியா இருப்பீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசிக்காரங்க. இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க, எல்லாமே மாறுது. முதல் பலன் என்ன சொல்லணும் தெரியுங்களா? சுக்கிரபகவான் பாக்குறனால திருமணம் நடத்த போறான்னு அர்த்தம். காதல் திருமணத்தை முடிச்சு வைக்க போறான்னு அர்த்தம். புடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க. நிறைய பேர் திருமணத்தை பத்தி கவலையே படாதீங்க. சிம்மராசிக்கு நிறைய பேர் இந்த சுக்கிரன் ராகு இணைஞ்சதுனால கண்டிப்பா திருமணம் உண்டு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம். வெளிநாட்டு எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் அவங்க எல்லாத்துக்குமே ப்ரமோஷன் கிடைக்க போகுது. கணவன் மனைவி குடும்பத்தோட வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு அமையும். வெளிநாட்டு உள்ளவங்களாம் இந்த விசா பிரச்சனை, இந்த சொந்த குடியுரிமை கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் தடைகள் நீங்களும் நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. இந்த சிம்ம ராசியை நீ மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லாமே நல்லதா இருக்குங்க, இங்க கெட்டதே கிடையாது. எப்படி எல்லாமே நல்லதா இருக்கு, எல்லாமே கெட்டது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு குறைவு குறைவு. சிம்மத்தை பொறுத்தவரை பாத்துக்குங்க. இப்ப வேலை கிடைக்காதெல்லாம் கண்டிப்பா வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். எதிர்பார்த்த வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு யோகம், நல்ல டைமிங் பக்காவா இருக்கு பாருங்க. ஏன் வெளிநாட்டுல கிடைக்கும்? எதை வச்சு சொல்றீங்க வெளிநாட்டுல வேலை கிடைக்கும்? நேரா பாருங்க, 8ஆம் இடத்தை சனி பகவான் போயிட்டாரு. 8ஆம் இடத்தை 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. இப்ப வெளிநாடு வெளியூர்ல பயங்கரமான யோகத்தை உங்க ராசி யாரு? சுக்கிர பகவானே பார்ப்பாரு. 10ஆம் வீட்டு அதிபதியும் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கூடிய சுக்கிர பகவான் பார்க்கறனால வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு பதவியோ ப்ரொமோஷனோ வேலை மாற்றமோ 10 கம்பெனிக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க, வேலை உத்தியோகம் சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு பாருங்க.
கண்டிப்பா கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்காச்சும் அரசாங்க வேலை வரும். இப்ப பாத்துக்கங்க, இந்த நேரத்துல பாருங்க, கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை இல்ல அரசு மூலம் தொடர்பு ஏதாச்சும் நல்ல விஷயம் உங்க பக்கம் சாதகமா இருக்குது. இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு, பாத்துங்க. அப்ப நல்ல ஒரு யோகம் இருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். ஒண்ணும் இல்ல, அப்பாவோட சொத்தா இருக்கட்டும், இல்ல தாத்தாவோட சொத்தா இருக்கட்டும், இல்ல பூர்வீக சொத்தா இருக்கட்டும், எனக்கு வழக்கு இருக்கு அப்படின்னா இப்ப வழக்குல நீங்க ஜெயிப்பீங்க. ஒரே காரணம் தான், 7ஆம் இடம் தாங்க வழக்கு. அங்க யார்? சுக்கிரன், சூரியன், ராகு, புதன் எல்லாமே சேர்ந்து இருக்கே. வழக்குல உங்க பக்கம் சாதகமா வரும். அது எந்த ஒரு சொத்து வழக்கம் தான். ஏன்னா நேரம் சிம்மத்தை பாக்குதே, எல்லா கிரகமும் பாக்குறதுனால தான் சொல்றேன். வீடு, இடம், பூமி, சொத்து எல்லாமே வரும். நிறைய பேர் வீடு கட்டுப்பீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, புதுசா ஒரு பைக்கோ காரோ வாங்கக்கூடிய யோகம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில 23ஆம் தேதிக்குள்ள பாருங்க. நான் சொல்றது பிப்ரவரி மாசம் 23 வண்டியோ சொத்தோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க. நல்ல ஒரு யோகம் இருக்கு, பாத்துக்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வேலை செய்யும். நீங்க ஜாதகம் மட்டும் செக் பண்ணிக்கங்க, சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணி லாட்ரி யோகத்தை பாருங்க, கண்டிப்பா அதுக்காண்டி அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையாம பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணா உங்க பக்கம் வெற்றிகள் பக்கவா இருக்கும். யாரு சிம்மத்தை பொறுத்தவரை லாட்ரி யோகம் 100க்கு 100% சரியான டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இங்க கவலைப்படாம லாட்ரி யோகத்தை எடுங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணி வெற்றி நிச்சயம் இருக்கும். புதுசா தொழில் பண்ண முடியல நல்லா இருக்கும். கமிஷன் எவ்வளவு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை எப்படி இருக்கும்? மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கலைத்துறை நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பாருங்க நல்ல வெற்றியை கொடுத்து சொல்றாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கறது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மகா நட்சத்திர பிறந்தவங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும். எப்படி மக நட்சத்திரத்துல பிறந்தவன் இயற்கையான ஞானமான அறிவும் நல்ல திறமையான குணமும் டேலண்டான குணமும் அறிவான குணமும் நிறைய பேர்கிட்ட மக நட்சத்திரத்துல உண்டு உண்டு உண்டு. ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டப்பட்டது யாருன்னா மகம் மகம் மகம். கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, வேலை உத்தியோக தடங்களா, நண்பர்கள் கூட பிரச்சனையால திருமணத்தை தடங்களா, நிறைய ஒரு விஷயத்தை தடங்களை சந்திச்சது யாருன்னா இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த மக நட்சத்திரம் தான் கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. கொஞ்சம் மருத்துவ செலவு, வரைய செலவு, நிறைய தடை தாமதம் பார்த்தது யாருன்னா இந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். இதை கேட்டா நிறைய சொல்லுவாங்க, ஆமாம்பாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மக நட்சத்திரம் பிறந்தவங்க இனிதான் சூப்பரா இருக்கு. வேலை, தொழில், உயர் பதவி, திருமண வாழ்க்கை நல்லா தெரிஞ்சுக்கணும். திருமண வாழ்க்கை, நண்பர்கள், கூட்டாளி, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீட்டுல ஒரு சுபகாரியம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த மகனத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு, பாத்துங்க. கெட்டது நிறைய விஷயம் நடக்காது, நிறைய நல்ல விஷயம் சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பாருங்க, இந்த பூரத்துல பிறந்தவங்க எப்படி? பூரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் நல்ல திறமையான குணமும் நல்ல அறிவான குணமும் நிறைய இருக்கும் பூரத்துல பிறந்துட்டாவே.
எதுலையுமே ஒரு வேலை பார்த்தா அதை கரெக்டா பர்ஃபெக்டா சூப்பரா பார்ப்பாங்க அந்த பூரத்துல பிறந்துட்டா மட்டும். இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் பூர்வத்துல பிறந்து சூப்பரா இருப்பாரு. ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. எப்படி ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தடங்களை பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. ஏன்னா பூரத்துல பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாரும் அந்த பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம். இனிமேதான் சூப்பரான யோகமே வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா சாதிப்பீங்க. வேலைத்துறையில ப்ரமோஷன் இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, இது எல்லா யோகமும் நல்ல ஒரு பர்ஃபெக்டா அந்த பூரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். மெயினா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைனா செம்மையா இருக்கும் பாத்துங்க. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடியதுனா அந்த பூரத்துல சூப்பரா இருக்கு. அடுத்து உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் நிறைய இருக்கும். எப்படி பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, யார்கிட்டையும் கை கட்டி நிக்கணும்னு அவசியம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. உத்திரத்துல பிறந்தவங்க எப்படி கை கட்டி யார்கிட்டையும் நம்ம நிக்கணும்னு அவசியம் நமக்கு கிடையாது. எல்லாமே தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கம், பயங்கரமான திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த உத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமா இருக்கும். இனிமே நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க சொல்றாங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்குது, வேலை உத்தியோகம் நல்லா இருக்குது, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கு, வெளியூர் யோகம் நல்லா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன் பகை எதிரி நிறைய பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ஜாதகம் கொடுத்தது உத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமேதான் சூப்பரான யோகம் வருது பாருங்க. மெயினா அந்த நான் சொல்றது பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதி பாருங்க, அரசியல், அரசாங்கம், அரசாங்க வேலை, கணவன்கள் ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஒரு தடங்களை பார்க்க தாமதம் பார்க்கிறது, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டால் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் நிறைய நல்ல விஷயம் இந்த உத்திரத்துல பிறகு சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிக்க உங்க பக்கம் மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக வெற்றியாகவே அமைகிறது.